Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பருப்பே இல்லாமல் ரொம்பவும் சுவையான ஒரு இட்லி சாம்பார் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வச்சு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நாலு பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே அஞ்சு பல் பூண்டை சேர்த்து அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷரெல்லாம் போனதும் திறந்து காமிக்கிறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்ததும் இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் மத்தோ கரண்டியை வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்ததும் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு மூணு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகும் சீரகம் நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டு வரமிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் ஒரு சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் கொஞ்சம் வதங்கி வந்ததும் நம்ம கடைஞ்சி வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து குக்கரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் மூணு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இது நல்லா கரைச்சிக்கலாம். கடலை மாவு நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பாரில் கடலை மாவு சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம கடலை மாவு அங்கங்கே கட்டி கட்டியாக திரி திரி ஆகிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னொரு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடலை மாவுடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான பருப்பு இல்லாத ரொம்பவும் சுவையான நம்ம இட்லி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அவசர காலை நேரத்தில் பருப்பு வேக வச்சு கடையோ தேவையில்லைங்க. வெறும் மூணு டீஸ்பூன் கடலை மாவு வச்சு இந்த மாதிரி இட்லி சாம்பாரை செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.